அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நண்டு சூப், அதுவும் என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்யலாம் சுலபமாக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல நண்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் ஒருவருக்கு தாங்க செய்ய போகிறேன், அதனால் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அதில் சோம்பு சேர்த்துக்குங்க. இப்போது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கல்லுப்பு சேர்த்துக்குங்க. இதுலேயே நீங்கள் கல்லுப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரும். வெங்காயத்தை வந்து நல்லா சிறுவாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரே ஒரு இனுக்கு கருவேப்பிலையை க்ளீன் பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. இதுவும் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விடுங்க. நான் வந்து நார்மல் நண்டு தான் எடுத்திருக்கேன். சில பேருக்கு வரப்பு நண்டு கிடச்சதுன்னா அதில் செய்யுங்க, இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போது சின்ன தக்காளியாக எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்குறேன். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை வந்து இடித்து இதில் சேர்த்துக்கிறேன். அந்த நண்டினுடைய கால் பகுதியை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அந்த வயிற்று பகுதியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் வந்து நான் காரத்துக்காக மிளகு, சீரகம், சோம்பை வறுத்து வச்சுருக்கேன். இதை மட்டும்தாங்க நாங்கள் காரத்துக்கு வந்து நான் இப்போ இதில் சேர்க்க போகிறேன். மற்றபடி இதில் மிளகாய் தூளோ இல்லை பச்சை மிளகாவோ நான் வந்து சேர்க்க போகிறது கிடையாது. காரத்துக்காக இதை மட்டுமே நீங்கள் பொடி பண்ணி சேர்த்துங்க. வறுத்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா பொடியாக இருக்கும். அவ்வளோதாங்க, சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா கொதிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த நண்டில் இருக்க சாரெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த சூப்பில் இறங்கும். கடைசியாக வந்து இதில் கொத்தமல்லி தழையை தூவிக்குங்க. தூவிட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து என்னுடைய ஸ்டைலில் நண்டு சூப்புங்க. ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இரும்பல் சளி எல்லாம் சரியாயிடும். இப்போ பாருங்கள், சூப்பராக கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நாம் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க. வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சூடாக கொடுக்கலாம். சின்ன பசங்களாக இருக்காங்கன்னா ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சூப்பை மட்டும் கொடுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தானதும் கூட. உங்களுக்கு இந்த கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக எல்லோரும் உங்களுடைய வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த சூப் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நிஜமாகவே உங்கள் வீட்டில் வந்து எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.